வணக்கம். சற்று முன் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் சார்ந்து முதலமைச்சர் அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த ஐந்து லட்சம் ரூபாய் வந்து யாருக்கு வந்து கிடைக்கும், இந்த அறிவிப்பு வந்து எதனால் வெளியிடப்பட்டிருக்கிறது, இதன் மூலம் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஓராண்டுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரையில் மருத்துவ காப்பீடு வழங்கக்கூடிய திட்டம் விரைவில் கொண்டு வரப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதியன்று நடைபெற்ற கேள்வி நேரத்தின் போது பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரியில் செயல்படுத்தப்பட்டு வரும் மத்திய அரசினுடைய ஆயுஷ்மான் மருத்துவ காப்பீடு திட்டத்தை எந்த மருத்துவமனையும் ஏற்றுக்கொள்வதில்லை. மத்திய அரசினுடைய ஜிப்மர் மருத்துவமனையில் கூட ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு அட்டையை ஏற்றுக்கொள்வதில்லை. இதனால் ஏழை எளிய மக்கள் அவசர சிகிச்சை பெற முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனைத்து ரேஷன் கார்டுகளையும் உள்ளடக்கிய காப்பீடு திட்டம் அமல்படுத்தப்படுமா என்று கேட்டார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் ரங்கசாமி, ஆயுஷ்மான் பாரத் திட்டம் புதுச்சேரிக்கு ஓரளவுதான் பயன்பட்டுள்ளது. இது முழுமையான திட்டமாக இல்லை. சில மாநிலங்களில் காப்பீடு திட்டம் தனியாக வைத்துள்ளனர். இந்த திட்டத்தை மாற்றி முழுமையாக செயல்படுத்தப்பட உள்ளோம். அதன்படி புதுச்சேரியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வருடத்திற்கு ரூபாய் ஐந்து லட்சம் வரை மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டம் விரைவில் கொண்டு வரப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி கூறியிருக்கிறார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.